ஹாய், நீங்க கட்ட போற கட்டடம் சின்னதோ பெருசோ அது தரமானதா இருக்கணும். ஏன் அப்படின்னா கட்டுமானத்தினுடைய பொருட்களின் விலை இன்னைக்கு ரொம்ப அதிகமாயிடுச்சு. ஒரு கட்டடம் நமக்கு தரமா கிடைக்கணும்னா சிவில் இன்ஜினியரை வைத்து கன்ஸ்ட்ரக்ஷன் செய்யும் பொழுதுதான் அது தரமா கிடைக்கும். அப்படி நாம செய்யாம ஒரு கான்ட்ராக்டரை வச்சு இல்லை ஒரு மேஸ்திரியை வச்சு நாம் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் செய்யறது எது மாதிரின்னா, நமக்கு உடம்பு சரியில்லாதப்போ நம்ம வந்து ஒரு நல்ல டாக்டரை பார்க்காம கம்பவுண்டரை பார்த்து இல்லை மெடிக்கல் ஷாப்புக்கு போய் நம்ம மெடிசன் எடுத்துக்கிற மாதிரியான ஒரு காரியம். அப்படி நம்ம செய்யலாமா? நிச்சயமா செய்யக்கூடாது. நான் உங்க civil engineer from Vijay builder. நாங்கள் 2012ல இருந்து 100க்கும் மேற்பட்ட ரெசிடென்சியல், கமர்ஷியல், இண்டஸ்ட்ரியல் கன்ஸ்ட்ரக்ஷனை சக்ஸஸாக முடிச்சிருக்கோம். எந்த ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் தேவைக்கும் நீங்கள் எங்களை அணுகலாம். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். நான் Vijay Hrithik. Duty to express our opinion அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனும் கடைபிடிக்க வேண்டிய ஒன்று அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதோடைய விளைவு தான் இந்த Vijay HireththikR அப்படிங்கிற சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க. இன்றைக்கி ஒரு முக்கியமான டாபிக் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போது மைவி3யினுடைய இந்த விவகாரம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழகத்தை கடந்து இப்போது வந்து தலைநகரம், நம்ம இந்தியாவினுடைய தலைநகரத்துக்கெல்லாம் வந்து அது வந்து இந்த செய்தி வந்து பரவி அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்வொகேட் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவர்களுடைய யூடியூப் சேனலில் இந்த myv3 பற்றின ஒரு வீடியோஸ் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. எப்போனா ஜஸ்ட்டு நான் இந்த வீடியோ எடுத்துகிட்ருக்கிறேன் இந்த 32 நிமிஷத்துக்கு முன்னாடி அவங்க பப்ளிஷ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த வீடியோ நான் உங்களுக்கு வந்து வீடியோவே ப்ளே பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு மொபைலில் காமிக்கிறேன். தம்ப்நெயில் வந்து உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஸோ myv3யினுடைய டைரக்ட் செல்லிங் மணி சர்க்குலேஷன் அப்படிங்கிற அந்த தம்ப்நெயிலில் இவங்க வந்து இந்த வீடியோ வந்து பேசியிருக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோவை நம்ம வாங்க, ஹிந்தியில் தான் இருக்கும், பட் ஆனால் உங்களுக்கு ஹிந்தி தெரிஞ்சவங்களை வச்சு அதை கேட்டுக்கோங்க அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு. வாங்க அந்த வீடியோ பார்த்துட்டு வந்துட்டு ஃபர்தராக பேசலாம்.
एक इन्वेस्टमेंट कंपनी को डायरेक्ट सेलिंग के नाम से प्रमोट करना बंद करें। यही सही समय है जब आप सबको जानना और समझना चाहिए कि डायरेक्ट सेलिंग और डायरेक्ट सेलिंग की आड़ में किए गए स्कैम्स में क्या फर्क है। आज हम ऐसे ही एक scam के बारे में जानेंगे जिसे फिलहाल में ही डायरेक्ट सेलिंग की आड़ में किया गया, लेकिन एक्चुअल में वह कंपनी एक इन्वेस्टमेंट और मनी सर्कुलेशन स्कीम का पार्ट थी। नमस्कार दोस्तों, आज हम जानेंगे myv3ads नामक scam के बारे में और साथ ही हम जानेंगे किस तरीके से ये scam companies direct selling model का गलत यूज करके scam करती हैं। चलिए myv3ads द्वारा किए गए इस scam को डिटेल में समझते हैं।
जनवरी में शक्ति आनंदन myv3ads के डायरेक्टर के खिलाफ एक कंप्लेंट रजिस्टर की गई। इस कंप्लेंट में एलिगेशन थे कि उनकी कंपनी बिना प्रॉपर मेडिकल प्रिस्क्रिप्शन के पुअर आयुर्वेदिक प्रोडक्ट्स सेल और प्रमोट कर रही है, साथ ही लोगों को वीडियो दिखाने के प्रॉमिस से मिसलीड कर रही है ताकि लोग वीडियो के बहाने फ्री में एड देखकर पैसे अर्न करें और बाद में लालच में आकर पेड मेंबरशिप खरीदकर इन्वेस्टमेंट करें। चलिए अब समझते हैं कि यह एक scam कैसे है और इसे सेक्शंस 3-4 ऑफ PCMC act 1978 और साथ ही सेक्शंस 3-6 और 21 सब क्लोज 2 ऑफ बर्ड्स एक्ट 2019 के अंतर्गत क्यों रजिस्टर किया गया। इसे जानने के लिए हमें कुछ इंपॉर्टेंट टर्म्स का मतलब जानना होगा, जैसे कि money circulation schemes, price chit and unregulated deposit schemes etcetera. PCMC act के सेक्शन में हमें मनी सर्कुलेशन स्कीम के बारे में पता चलता है, जिसका मतलब है कोई भी ऐसी स्कीम जिसे किसी भी नाम से बुलाया जाए जो क्विक या इजी मनी बनाने का वादा करता है। इस स्कीम में आपको पैसे या वैल्यूएबल चीज इस प्रॉमिस के बदले में मिलती है कि फ्यूचर में आपको और पैसे मिलेंगे, जो कि नए मेंबर्स को स्कीम में एनरोल करने से रिलेटेड होता है, चाहे यह पैसे नए मेंबर्स के एंट्रेंस फीस से आए या पीरियोडिकल सब्सक्रिप्शन से। PCMC act 1978 के सेक्शन में हमें प्राइस चिट के बारे में पता चलता है, जिसका मतलब है कोई भी ट्रांजैक्शन या अरेंजमेंट जिसे किसी भी नाम से बुलाया जाए, जिसमें एक इंसान प्रमोटर, फॉरमैन, एजेंट या किसी भी कैपेसिटी में पैसा कलेक्ट करता है। यह पैसा लमसम में या इंस्टॉलमेंट में कंट्रीब्यूटर्स, सब्सक्रिप्शंस, यूनिट्स, सर्टिफिकेट बेचकर मेंबरशिप, एडमिशन फीस या सर्विस चार्ज के रूप में कलेक्ट किया जाता है। बर्ड्स एक्ट 2019 के सेक्शन 3 में हमें यह बताया गया है कि इस एक्ट के लागू होने के बाद वह सभी अनरेगुलेटेड स्कीम्स बैन हो जाएंगी और कोई भी डिपॉजिट टेकर डायरेक्टली या इनडायरेक्टली किसी भी तरह से प्रमोट, ऑपरेट या एडवर्टाइज नहीं कर सकता और ना ही लोगों से डिपॉजिट्स ले सकता है किसी भी अनरेगुलेटेड स्कीम्स के लिए। सेक्शन 6 कहता है कि कोई भी प्राइस चिट या मनी सर्कुलेशन स्कीम जो price chits and money circulation scheme banning act 1978 के प्रोविजंस के अंडर बैन की गई हैं, इस एक्ट के अंदर अनरेगुलेटेड स्कीम्स मानी जाएंगी। इन इंपॉर्टेंट टर्म्स को myv3ads के बिजनेस प्लान से रिलेट करके अब हम समझ पाएंगे कि कैसे इस कंपनी द्वारा डायरेक्ट सेलिंग मॉडल का गलत यूज कर कर scam किया गया। myv3ads के प्लान के कुछ ऐसे पॉइंट्स जो कि एक scam को दर्शाते हैं। सबसे पहला, मेंबरशिप। कोई भी डायरेक्ट सेलिंग कंपनी किसी भी प्रकार की मेंबरशिप सेल नहीं करती, क्योंकि यह डायरेक्ट सेलिंग रूल्स के अकॉर्डिंग इनलीगल माना जाता है। एक direct selling company only products and services के मार्केटिंग, डिस्ट्रीब्यूशन और सेल्स पर ही फोकस करती है। दूसरा, स्पॉन्सरशिप। कोई भी डायरेक्ट सेलिंग कंपनी स्पॉन्सरशिप पर पैसा डिस्ट्रीब्यूट नहीं करती। एक डायरेक्ट सेलिंग कंपनी सिर्फ और सिर्फ प्रोडक्ट्स की सेल पर ही फोकस करती है। तीसरा, रिक्रूटमेंट। किसी भी डायरेक्ट सेलिंग कंपनी द्वारा रिक्रूटमेंट पर ध्यान नहीं दिया जाता। एक डायरेक्ट सेलिंग कंपनी का यही एम होता है कि उनके प्रोडक्ट्स और सर्विसेज इनोवेटिव और डिफरेंट हो, जो सोसाइटी में अपनी एक अलग पहचान बनाए और सोसाइटी उन प्रोडक्ट्स और सर्विसेज के बेनिफिट उठाकर कंपनी से जुड़े रहें।
चौथा, नॉन वर्किंग इनकम, यानी किसी भी प्रोडक्ट्स या सर्विसेज की सेल के बिना डिस्ट्रीब्यूटर्स को डेली बेसिस पर कमीशन डिस्ट्रीब्यूट करना, जो एक डायरेक्ट सेलिंग कंपनी में कभी नहीं पाया जाता। इस प्रकार की नॉन वर्किंग इनकम अक्सर scam कंपनीज में ही पाई जाती है। चौथा, नॉन वर्किंग इनकम, यानी किसी भी प्रोडक्ट्स। दोस्तों, यह थे कुछ इंपॉर्टेंट पॉइंट्स जिससे आप समझ पाएंगे कि डायरेक्ट सेलिंग कंपनी और scam कंपनीज में क्या फर्क होता है। साथ ही मैं रिक्वेस्ट करूंगी सभी डायरेक्ट सेलिंग कंपनी से कि वह अपने डायरेक्ट सेलर्स को consumer protection direct selling rules 2021 की ट्रेनिंग्स अवश्य दें, ताकि डायरेक्ट सेलर्स यह समझ पाए कि डायरेक्ट सेलिंग और स्कैम्स में क्या फर्क होता है। साथ ही अगर आपको यह वीडियो अच्छी लगे तो वीडियो को लाइक एंड शेयर और चैनल को सब्सक्राइब जरूर करें, क्योंकि डायरेक्ट सेलिंग इंडस्ट्री को इन scam से बचाने के बारे में सोचना जरूरी है।
ஓகே, இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்க இல்லையா, அதை நான் முதலே சொன்ன மாதிரி உங்களுக்கு ஹிந்தி தெரிஞ்ச அவங்கக்கிட்ட நீங்கள் இந்த வீடியோவை காமிச்சு அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கோங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இன்னொரு நபர் வந்து நம்ம முதலே சொன்ன மாதிரி myv3 சார்ந்தவர்கள் நாள்தோறும் ஒரு சைடு வந்து நமக்கு வந்து இந்த அனாவசிய கால் பண்ணி ஒரு மாதிரி பேசுகிறது மக்கள் ஒரு சைடு, நம்ம அவர்களை இக்னோர் பண்ணிவிடுவோம். அவர்களுக்கு வந்து அவர்களுடைய ஃபோன் கால்ஸு அதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி இப்போ ஈவன் வந்து நம்ம வீடியோவுக்கு பேட் கமெண்ட்ஸ் கொடுக்குறவங்களோட இமெயில் ஐடி எடுத்து கூட நம்ம வந்து என்ன பண்ணிட்டோம், சைபர் கிரைமுக்கு வந்து கொடுத்துட்டோம். ஸோ அது வந்து அவங்க பார்த்துக்குவாங்க. யார் ஃபோன் பண்ணி ரிட்டர்ன் பண்ணுற மாதிரி பேசுகிறதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு நீங்கள் ஒரு முறை யோசிச்சுக்கோங்க. ஏன்னா நான் வந்து ஒரு ஆப்பு செயலி வந்து யூஸ் பண்ணுறேன். அந்த ஆப்பில் வந்து யார் கால் பண்ணாலும் என்ன ஆகிடும்னா ஆட்டோமேட்டிக்காக என்னுடைய கால் சேவ் ஆகிடும். இன்னொன்று, அவர்கள் வந்து எங்கேருந்து பேசுகிறாங்க அப்படிங்கிற அந்த டவருடைய லொக்கேஷனையும் எனக்கு அட்ரஸோட அந்த செயலி வந்து எடுத்து கொடுத்துரும். இது நம்ம வந்து நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா வாட்ஸ்அப்பில் கால் பண்ணி பேசுகிறாங்க. ஏன்னா நம்ம மொபைலில் கால் பண்ணும்போது நம்ம அந்த கால் எடுத்து ரெக்கார்ட் ஆன் பண்ணிடுவோம். அதுவே வாட்ஸ்அப்னா ரெக்கார்ட் பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிட்டு வாட்ஸ்அப்பில் வந்து கால் பண்ணி ரிட்டன் கால் வந்து நிறையா வருது. ஸோ இந்த ஆப்பில் போனீங்கன்னா ஆக்சுவலாக இது பெய்டு வெர்ஷன் தான். நான் பெய்டு பண்ணி இந்த ஆப்பை வந்து யூஸ் பண்ணுறேன். இதில் அவங்க வாட்ஸ்அப் காலு, எது மாதிரியான கால், அதாவது நம்ம நார்மல் கால், வாட்ஸ்அப் கால், எந்த கால் பண்ணாலும் அந்த கால் என்ன ஆயிரும் அப்படின்னா நமக்கு வந்து இம்மீடியட்டாக அது வந்து ரெக்கார்ட் ஆகிடும். நீங்கள் எதில் கால் பண்ணாலும் அது ஆட்டோமேட்டிக்காக ரெக்கார்ட் ஆகிடும். அது என்ன பண்ணணும், ஒரு ரிப்போர்ட் எடுத்து நீங்கள் எந்த டவர்லேருந்து பேசுகிறீங்க, எந்த ஏரியாவில் இருக்குது, லொக்கேஷனோட என்ன பண்ணிடும்னா அது வந்துடும். ஈவன் அந்த சிம் கார்டு எந்த ஐடி கொடுத்து வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிறது உட்பட எனக்கு இங்கே டேட்டா வந்துடும். அதனால் நீங்கள் யார் கால் பண்ணி ஒரு த்ரெட்டன் பண்ணுற மாதிரி யார் பேசுகிறதா இருந்தாலும் நான் ரெடி. நான் வந்து அதுக்கு வந்து தயங்கவே மாட்டேன். நீங்கள் பேசுறதுக்கு முன்னாடி நீங்கள் யோசிச்சுக்கோங்க. ஆனால் இதில் என்ன பெரிய வந்து ஒரு நமக்கு வந்து அவங்கள பார்க்கும்போது வருத்தமாக இருக்குன்னா, ரிட்டன் கால் பண்ணி பேசுகிறவங்க யாரும் அவங்களுடைய பெயரை சொல்லி பேசுகிறதில்ல. அவங்களுடைய அப்படியே பெயரை சொன்னாலும் உண்மையான பேரை சொல்கிறதில்ல, அவங்க ஊர் சொல்கிறதில்ல, அவங்க அட்ரஸ் சொல்கிறதில்ல. ஈவன் நான் myv3 உறுப்பினர் அப்படின்னு சொன்னாலும் OM member இல்லை BM மெம்பர்னு சொல்கிறாங்க, குரோன் மெம்பர்னு சொல்கிறதில்ல. சில பேர் நான் myv3 உறுப்பினரே இல்லை அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பேசுகிறாங்க. இது மாதிரியான ஒரு கால் பண்ணி பேசுகிறவங்க தான் இன்னார், தான் இங்கே இருக்கிறேன், என்னுடைய பெயர் இது, நான் myv3யில் இந்த பேக்கேஜில் நான் உறுப்பினராக இருக்கிறேன் அப்படிங்கிறத சொல்லிட்டு நீங்கள் ஒரு சரியான நபராக இருந்தால் நீங்கள் சொல்லிட்டு பேசுவாங்க. ஸோ இது வந்து என்ன சொல்கிறது, இது வந்து சரியான நபர் இல்லை அப்படின்னு நமக்கே தெரியுது. இதெல்லாம் பேச பேச அந்த ரெக்கார்டெல்லாம் நம்ம வந்து ஒரு சைடு என்ன பண்ணணுமோ அதுக்குண்டான செயல்பாடுகள்லாம் பண்ணிகிட்டே இருக்கோம். அதோடைய விளைவுகளை அவர்களை சந்திப்பாங்க அப்படிங்கிறத மாற்று கருத்து இல்லை. இன்னொன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா, இப்போது எல்லாரும் வந்து எல்லா myv3 உறுப்பினர்களுக்கும் வந்து காமனாக ஒரு மெசேஜை வந்து டைப் பண்ணி அதில் உங்களுடைய அனுப்புனர் பெயரில் உங்களுடைய முகவரியை போட்டுக்கோங்க. பெறுநரில் நீங்கள் இதெல்லாம் ஆல்ரெடி டைப் பண்ணி கொடுத்துட்றாங்க. அதில் உங்களுடைய CNR number, அந்த நம்பரையும் போட்டு உங்களுடைய case type, filling number, filling date, அப்புறம் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரு, ரிஜிஸ்ட்ரேஷன் டேட்டு, இதையெல்லாம் போட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா EOWக்கு வந்து அவர்கள் வந்து இதை அப்படியே காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணி மெயில் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சில பேர் ஃபிசிக்கல் காப்பியெல்லாம் வந்து ஆல்ரெடி கோயம்புத்தூரில் போய் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த காப்பி எனக்கு அப்படியே ஸ்கேன் பண்ணி இங்கே அனுப்பிச்சிருக்கிறாங்க. அந்த மொபைல் எனக்கு இருக்குது. ஸோ நான் என்ன உங்களுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, இவர்கள் எப்படி ஒரு இன்னொரு ஒரு பெண்மணி வந்து myv3யில் EOWக்கு எப்படி நம்ம கம்ப்ளைண்ட் பதிவு பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒரு மெயிலே போட்டு எந்த மெயிலுக்கு அதை நம்ம அனுப்பணும் அப்படிங்கிற மெயில் ஐடி எல்லாமே அந்த டிஸ்கிரிப்ஷனில் அவங்களே போட்டு என்ன பண்ணியிருக்கிறாங்க வந்து அந்த வீடியோ பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. myv3 சம்மந்தமானவங்க எல்லாம் இதில் போய் நீங்கள் வந்து வீடியோ அதாவது அந்த டைப் பண்ணதை அப்படியே காப்பி பண்ணிவிட்டு அவங்களுடைய பர்டிகுலர்ஸ் மட்டும் நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு அப்படியே போய் மெயில் சென்ட் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ போட்டிருக்கிறாங்க. ஸோ நான் என்ன சொல்ல வரேன், நீங்கள் வந்து இதே மாதிரி myv3னால் பாதிக்கப்பட்டவர்கள், அப்புறம் myv3 வந்து ஒரு தவறான நிறுவனம் தான் அப்படின்னு அதில் உறுப்பினர் அல்லாத கூட நீங்கள் கூட ஆஸ் ஏ பப்ளிக்காக நீங்கள் கூட என்ன பண்ணலாம் அப்படின்னா, நான் அந்த இமெயில் ஐடியை EOWனுடைய இமெயில் ஐடியையும் அப்புறம் CM helpline அப்படிங்கிற இந்த இரண்டு இமெயில் ஐடியும் இந்த வீடியோனுடைய டிஸ்கிரிப்ஷனில் என்ன பண்ணுறேன், நான் வந்து அதை கொடுக்குறேன். என்ன மெசேஜ் அனுப்பணும் அப்படிங்கிறதையும் அவர்கள் பண்ண மாதிரியே நான் என்ன பண்ணுறேன், டைப் பண்ணி அதையும் ஃபுல்லாக கொடுத்துட்றேன். அதை படித்து பார்த்துட்டு உங்களுடைய ஃப்ரம் அப்படிங்கிற விவரத்தை மட்டும் ஆட் பண்ணிவிட்டு உங்கள் இமெயிலுக்கு நேராக இங்கே வந்து இந்த லிங்கை தொட்டிங்கன்னா, இந்த இமெயில் ஐடியை தொட்டிங்கன்னா உங்கள் இமெயில் ஓப்பன் ஆகிடும், டேரெக்டாக அங்கே போயிடும். அந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற இந்த டீட்டெயிலை அப்படியே காப்பி பண்ணி நீங்கள் பேஸ்ட் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிவிடுங்க, அப்படியே உங்களுடைய ஒரு மனுவாக நீங்கள் வந்து EOWக்கு வந்து சென்ட் பண்ணிடுங்க. அதே மாதிரி CM helpline அப்படிங்கிற அந்த இமெயில் ஐடிக்கும் என்ன பண்ணிடுங்க, சென்ட் பண்ணிடுங்க. ஸோ இதனால் இங்கே நடக்கக்கூடிய scam எந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து அதை வெளிக்கொண்டு வர முடியும் உங்களுடைய தரப்பாக, அதாவது நீங்கள் myv3யில் உறுப்பினராக இருந்து நீங்கள் பாதிப்புக்குள்ளாக இருந்தால் தான் இதை பண்ணணும் அப்படின்னு கிடையாது. ஸோ நீங்கள் ஒரு பப்ளிக்காக, ஒரு காமன் மேனாக நானும் இதற்கு வந்து அகெயின்ஸ்டாக குரல் கொடுக்குறேன், இது மாதிரியான scam நம்ம நாட்டில் இனிமேல் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க இதை நாம் என்ன பண்ணணும் வந்து சொல்லணும். இது வந்து இவர்கள் எப்படி நான் வந்து அந்த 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 லெட்டர் நான் படிக்க மறந்துட்டேன், அந்த லெட்டர் நான் அப்படியே உங்களுக்கு படித்து காமிக்கிறேன். அதில் வந்து அவங்க லெட்டரில் என்ன போட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம அப்படியே பையோட பார்த்துருவோம். அது மாதிரி எப்படிலாம் வந்து அவங்க வந்து போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நாமளும் வந்து ஆஸ் ஏ பப்ளிக்காக நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா உங்களுடைய என்ன பண்ணலாம், உங்களுடைய பதிவை வந்து நீங்கள் வந்து பதிவிடலாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் முதலே சொன்ன மாதிரி அனுப்புனர் அங்கே பெயர், பெறுநர் வந்து EOW, அப்புறம் அசோக் நகர் சென்னை 6,00,083 அது போட்டு ஐயா பொருள் அப்படின்னு போட்டு என் மனுவை சாட்சியாக சமர்ப்பிக்க வேண்டுதல் சம்பந்தமாக அப்படின்னு சொல்லி போட்டுட்டு அவர்கள் வந்து பார்வை கேஸ் டைப்பு, அது அந்த கேஸுடைய டைப்பு, அப்புறம் முதலே சொன்ன மாதிரி filling number, filling date, registration number, அப்புறம் ரிஜிஸ்ட்ரேஷன் டேட்டு, அப்புறம் CNR number, இது எல்லாம் போட்டு என்ன பண்ணிக்கலாம், நாமளும் வந்து அவங்க கீழே போட்ட அவங்க வாசகம் அவங்க எழுதியிருக்கிறாங்க என்னென்னா, எனக்கு myv3 ads marketing கம்பெனியின் மூலம் வணிகம் செய்த வகையில் மாதம் சர்வீஸ் சார்ஜ் பிடித்தம் செய்தது போக சிறு தொகை வருமானம் வங்கியின் மூலம் முறையாக பெறப்பட்டு வந்தது. அதன் பின் எனது தாலுக்காவில் உள்ள எங்கள் நிறுவனமான myv3 ads marketing ஸ்டோரில் நான் எனது வீட்டிற்கு தேவையான உள்நாட்டு தயாரிப்பு பொருட்களை என்னுடைய விருப்பத்தின் பேரில் மாதம் மாதம் கொள்முதல் செய்து பயன்படுத்தி கொண்டிருக்கிறேன். பொருட்கள் தரமாகவும் ஆரோக்கியமானதாகவும் உள்ளது. நான் பொருளாதார முன்னேற்றம் அடைந்து நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருந்தேன். ஆனால் தற்போது myv3 ads marketing company Thiru Sakthiyanandan அவர்கள் மீது பார்வையில் குறிப்பிட்டுள்ளபடி சிலர் பொய்யான வழக்குகளை போட்டு நீதிமன்றத்தில் தற்போது நிலுவையில் உள்ளதால் எங்கள் வணிகத்தின் மூலம் சுமார் 78 லட்சம் பயனாளிகள், நானும் ஒரு பயனாளிகளில் நானும் ஒருவன். இந்த வணிகத்தின் மூலியமாக சுமார் 78 லட்சம் பயனாளிகளில் நானும் ஒருவன். எனக்கு மேற்கொண்ட இவ்வணிகத்தை நம்பியே எனது குடும்பம் பிழைத்து கொண்டிருக்கிறது.
என்னுடைய குடும்ப வாழ்வாதாரம் பாதிப்பு நீங்குவதற்கு myv3ads marketing கம்பெனியை தொடர்ந்து செயல்பட என்னுடைய மனுவை சாட்சியாக சமர்ப்பிக்கிறேன், தங்கள் உண்மையுள்ள அப்படின்னு சொல்லிட்டு கீழே கையெழுத்து போட்டிருக்காங்க. ஸோ நாமளும் என்ன பண்ணலான்னா, ஆஸ் ஏ பப்ளிக்காக இப்படி ஒரு விஷயத்தை வந்து நாம் ஆக்சுவலாக இது மாதிரியான விஷயங்கள் நம்ம சமூகத்தில் இருக்கக்கூடாது. இது ஒரு பெரிய ஒரு வைரஸ் மாதிரி. இதை நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா முழுமையாக அதை வந்து எடுத்து வெளியே எடுக்கணும். இந்த வைரஸை நம்ம வெளியே எடுத்தால் தான் நம்மளுடைய நாடு நல்லாயிருக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் ஆஸ் ஏ காமன் மேனாக நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்கள் மெயிலிருந்து ஜஸ்ட்டு நான் இதற்கு வந்து எந்த வகையில் இது பாதிப்பாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விருப்பப்பட்ட வகையில் கூட நீங்கள் மெயிலை டைப் பண்ணி அனுப்புங்க. இல்லை நான் ஒரு மாடல் டைப் பண்ணி வச்சு உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், அதை கூட அனுப்புங்க. ஓகேங்களா? ஸோ என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திக்கிறேன். எல்லாருக்கும் வணக்கம், பாய். கமர்ஷியல் பர்பஸ்க்கு அல்லது இண்டஸ்ட்ரியல் பர்பஸுக்கு பிஇபி கான்செப்டில் அல்லது ஆர்சிசி கான்செப்டில் வேர் ஹவுஸ் அல்லது multiple types of manufacturing units கட்டணுமா? ப்ராப்பராக சீட் ஃபேப்ரிகேஷன் ஒர்க்கும் சேர்த்து சிவில் ஒர்க்கோட பண்ணுற டீமை எங்கே அணுகிறது, எப்படி அவங்கள பிடிக்கிறதுன்னு கன்ஃபியூஷனில் இருக்கிறீங்க? கவலையை விடுங்க. நான் உங்கள் சிவில் இன்ஜினியர் Vijay HireththikR, Vijay பில்டர்லேருந்து. நாங்கள் 2012 இருந்து பிஇபி கான்செப்டில், ஆர்சிசி கான்செப்டில் warehouse, multiple types of manufacturing யூனிட்ஸை வந்து சக்ஸஸாக கட்டி கொடுத்துட்ருக்கோம். எங்ககிட்ட மிகப்பெரிய அளவில் ஸ்கில்டு லேபர்ஸ் இருக்காங்க. லேபர்ஸை உங்கள் சைட்லேயே ஸ்டே பண்ண வச்சு ப்ராஜெக்ட்டுக்கு ஒரு காலம் அமைச்சு அந்த கால டைமுக்கு முன்னாடியே ப்ராஜெக்டை குவாலிட்டியாக ஆன் டைமில் நாங்கள் டெலிவரி கமிட்மெண்ட்டோட பண்ணி கொடுக்குறோம். அது போக 35 பேங்கில் எங்கள் கம்பெனியை நம்ம டைப் பண்ணி வச்சுருக்கிறோம். இதனால் உங்கள் ப்ராஜெக்ட்டுக்கு, உங்களுடைய கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு எங்களால் லோன் வசதியும் செஞ்சு கொடுக்க முடியும். டெலிவரிக்கு முன்னாடி பலதரப்பட்ட வகையில் செக்கிங் பண்ணி பில்டிங்கை எந்த ஒரு கிராக்ஸும் லீக்ஸும் இல்லாமல் உங்ககிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணுறோம். பில்டிங் ஸ்ட்ரக்சருக்கு 10 வருஷம் வாரண்டி பண்ணி கொடுக்குறோம். மேலும் உங்களுடைய கனவு கட்டுமானத்தை உங்களுக்கு திருப்தியாக பண்ணி கொடுக்கறது எங்கள் வாழ்நாளுடைய நோக்கம். ஏன் இன்னும் வெயிட் பண்ணுறீங்க? கீழே உள்ள நம்பருக்கு உடனே கால் பண்ணி ஃப்ரீ கன்சல்டேஷன் பெறுங்க. உங்கள் கனவு கட்டுமானத்தை உடனே நனவாக்குங்க.